IMTV செய்திகள் வாசிப்பது விஜய். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பூந்தண்டலம் ஊராட்சி நல்லூரில் இருந்து ஏரிக்கரை வரை தார் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. பூந்தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் எம். ஞானப்பிரகாஷ் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தனர். இதில் காங்கிரஸ் கட்சி வர்த்தக பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் VLC Ravi, Thirumudivakkam ஊராட்சி மன்ற தலைவர் மணி, பூந்தண்டலம் துணைத் தலைவர் ஆதிகேசவன், வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சோமங்கலம் இது ஒரே ஸ்ட்ரீட் தான். ஒரே ஸ்ட்ரீட் தான் சோமங்கலம். இதுதான் கிட்டோம். சோமங்கலம் ஸ்டேஷன் போயிடும் நேரம். இதுக்கு நேரம் ஒரே ரூட். இதில் போயிடு, முன்னாடி போயிடு. இங்க பாரு, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.